எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா, எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க, எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க. டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்க மில்க் எடுத்துக்கணும், எக் சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு. அது எங்க இருந்து வரும் டாக்டர்? உங்க எக் மில்க் எல்லாம் எங்க இருந்து வரும்? யோ, அது எங்க ஆத்தால இப்ப மேய்ச்சாத்தாயா வரும். இது ஒரு ஈன கூட்டம். உலகத்துல பில்கேட்ஸ் சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கர்ல அமெரிக்கால விவசாயம் பாக்குறான். பில்கேட்ஸ்ல உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேக்குது, என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம்? அங்கதான்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்கு, அங்கதான்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறான். பில்கேட்ஸையே கேவலப்படுத்துறாங்க, நான் ஏமாத்துறேன். இவனெல்லாம் இங்க பாருங்க தம்பி, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறங்க தம்பி, நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்பு, அனுப்புற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். நீ விண்கலத்தை விண்வெளியில ஏவு, விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். இத மூளையில வச்சுக்கணும்.